வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திக்காக பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திலிருந்து பக்தி செய்தியாளர், குறிப்பாக இன்று அமாவாசை பூஜையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு செல்லும் பொழுது முதல் கடவுளாகவும் சிறப்பான முறையில் ஸ்ரீ குபேர விநாயகர் பகவானும், ஸ்ரீ ஜெய் விஷ்ணுமாயா கருப்புசாமி பகவானும், ஸ்ரீ கேரளா தாத்தா ஸ்ரீ ஜெகதீஸ்வர சுவாமி மற்றும் ஸ்ரீ சந்தான கருப்புசாமி, ஸ்ரீ அகோரமாயன காளிசாமி அமைந்து பக்தர்களுக்கு காட்சி தருவதை கண்கூடாக நாம் காணலாம். இன்று நடைபெற்ற இந்த மாபெரும் அமாவாசை பூஜையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். குறிப்பாக இந்த ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் அமைந்துள்ள தெய்வங்கள் தொடர்ந்து பக்தர்களுக்கு திருமணம் நடைபெறாத ஆண் பெண் மற்றும் திருமணம் திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பேறு இல்லாத தம்பதிகளுக்கு, குடும்ப பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்ற தம்பதிகளுக்கும் இந்த கோயிலில் நடைபெறுகின்ற அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பான வழிபாடு செய்து வாருங்கள். உடனே அதற்கான தீர்வும் நல்ல முடிவும் அம்பாள் உங்களுக்கு வழங்கி வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். குறிப்பாக ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயமானது பொன்னத்த பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ளது. குறிப்பாக வாலாஜா டு வல்லும்பாக்கம், அதை அங்கிருந்து பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு அருகில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. அதே போன்று காவேரிப்பாக்கம் டு சோளிங்கர் செல்லும் சாலை பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. சோளிங்கர் டு காவேரிப்பாக்கம் செல்லும் சாலையில் பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு இறங்கி அருகிலேயே ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்திருப்பதை நாம் காணலாம். ஒவ்வொரு அமாவாசையும் சிறப்பான முறையில் காலையில் அம்பாளுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து பக்தர்கள் என்னென்ன கோரிக்கையெல்லாம் முன்வைத்து சுவாமிகளிடம் சொல்கிறார்களோ அதற்கு ஏற்றவாறு பரிகாரங்கள், பூஜைகள் சிறப்பாக செய்து அதற்கேற்ற பூஜைகளும் வீட்டுக்கு சென்று எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையும் சிறப்பாக வழங்கி வருகிறார். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என பலதரப்பட்ட மக்களும் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்து தாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு அது நிவர்த்தி அடைந்தும் இந்த பூஜையில் தொடர்ந்து அமாவாசை அன்று கலந்து கொண்டு வருகிறார்கள் என்பது இந்த கோயிலின் சிறப்பு. நீங்களும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு ஒரு முறை வருகை புரிந்து அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு பாருங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும் என்பதை நீங்களே உணர்வீங்கள். பக்தி செய்திக்காக இன்று நடைபெற்ற அமாவாசை பூஜையிலிருந்து தங்கம் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் ஈஸ்வரன். பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோட் அருகிலேயே அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு வருகை புரிகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் பூஜை சிறப்பான முறையில் நடந்து முடிந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பாக வழிபாடு செய்து வருகின்ற பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சுவாமிஜி அவர்கள் திருக்கரங்களாலே மகா அன்னதானத்தை வழங்கி வாழ்த்தி வருகிறார்.